வீடெல்லாம் ஜொலிக்குது, நாடெல்லாம் ஜொலிக்குது, உலகெல்லாம் ஜொலிக்குது இயேசுவுக்கே. வீடெல்லாம் ஜொலிக்குது, நாடெல்லாம் ஜொலிக்குது, உலகெல்லாம் ஜொலிக்குது இயேசுவுக்கே. ஜே ஜே இயேசுவுக்கே சொல்லு, ஜே ஜே இயேசுவுக்கே. இயேசு என்னோடு, இயேசு உன்னோடு, இயேசு நம்மோடு வா கொண்டாடு. விட்டு தள்ளு பாவத்தையே, ஏற்றுக்கொள்ளு வேதத்தையே, விட்டு தள்ளு பாவத்தை.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாம் எல்லா கண்களை மூடி இந்தவர் என்னோடு பேசுங்கப்பா. நான் இன்னும் ஒரு பெயர் கிறிஸ்தவனாய் நான் இருக்க விரும்பல. உம்முடைய சித்தத்தை செய்கிறவனாய் நீர் என்னை மாற்றும். இந்த உலகத்தின் காரியத்தை நான் நோக்கி ஓடாதபடி பரத்துக்குரிய காரியத்தை நான் நோக்கி ஓடுகிற மனுஷனாய் மனுஷியாய் என்னை மாற்றும். என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும் ஆண்டவரே. என்னுடைய ஆவிக்குரிய நிலைமையில ஒரு மாற்றம் வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எனக்குள் கடந்து வரட்டும். உம்முடைய வார்த்தையை என் இருதயம் ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்யும். உம்முடைய வார்த்தையினால் உணரப்படத்தக்கதாக எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையால் என்னை நிரப்பும் ஆண்டவரேன்னு கேளுங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் இன்னும் நான் பெயருக்கு கிறிஸ்தவனாய் இருக்கிறது ஆண்டவரே.
இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் இந்த உலகத்துல ஒரு மாய்மாலமான கிறிஸ்துவனாய் நான் வாழ்கிறது ஆண்டவரே. இவைகளிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட நீர் எனக்கு உதவி செய். உங்க நாமத்துக்கு வைராக்கியம் உள்ளவனாய் நீர் என்னை மாற்று. உலகத்திலிருந்து பிரித்தெடுத்த தேவனே, இனி என் வாழ்க்கையில உலகம் இருக்கக்கூடாது. உலகத்தின் காரியத்துல ஒரு நாளும் நான் விழுந்து விடக்கூடாது. என் நோக்கமெல்லாம் உடைய வருகைக்கு நான் ஆயத்தமாகணும். என் வாஞ்சையெல்லாம் உங்க முகத்தை நான் நேரில பார்க்கணும். அதற்கு என்னை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. அதற்கு நீர் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் எங்களோடு இடைப்படும். நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போறீங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும். நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய பிள்ளையினுடைய நடைய உடைய பார்த்து எளிதாக சிலர் கண்டுபிடித்துருவாங்க, இது பாஸ்டருடைய பிள்ளை, பாஸ்டர் போலவே நடக்கிறான், பாஸ்டர் போலவே பேசுறான், பாஸ்டருடைய முகச்சாடை இவங்க அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பனை பார்க்கிறவர்கள் அந்த தகப்பனுடைய நடையும் உடையும் பேச்சையும் பார்த்து இவருடைய பிள்ளை, இவருடைய மகன் என்று சொல்லி ஈஸியாக எனக்கு செஞ்ச உலகத்துல சில கண்டுபிடித்திருவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போலதான் இந்த உலகத்துல நீங்களும் நானும் நம்முடைய அப்பாவுடைய சாயலை தரித்து கொண்டவர்களாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் நம்மை பார்க்கும்போது இவர்கள் கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்தவர்கள், இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லத்தக்கதாக நீங்களும் நானும் என்ன செய்யணும்? இந்த பூமியிலே வாழ வேண்டுமா? ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி அந்த மனுஷனுக்குள்ள மரபணுகளுக்கும், அதாவது ஜீன்க்கும், ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அவருடைய மரபணுக்கள் மாறுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி, ஞானஸ்நானம் எடுவதற்கு முன்னாடி, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவன் ரத்தத்திலே தோல்வி கலந்திருக்கும், அவன் ரத்தத்திலே சாபம் கலந்திருக்கும், அவன் ரத்தத்திலே பாவம் கலந்திருக்கும். எப்போ ஒரு மனுஷன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறானோ அப்பொழுது அவன் ரத்தத்திலே தோல்விகள் மறைந்து, அவன் ரத்தத்தில் கலந்திருக்கிற சாபங்கள் மறைந்து, அவன் ரத்தத்தில் கரைந்திருக்கிற பாவங்கள் மறைந்து, அவன் வாழ்க்கையிலே ஜெயிக்கிற மனுஷனாய் மாற்றப்படுகிறான். அல்லேலூயா. அவன் மரபணுக்கள் முற்றிலுமாய் மாற்றப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையிலே சில அடையாளங்கள் மாறுகிறது. அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்களுக்குள்ள எனக்குள்ள சில அடையாளங்கள் காணப்பட வேண்டும். இன்றைக்கு இரவு நேரத்தில் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது சில அடையாளங்கள் நீங்களும் நானும் உலகத்துக்கு வெளிப்படுத்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்திலே வசனம் 11-15 வரைக்கும் வாசிப்போம். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, இந்த தண்டனையை என்னால சகிக்க முடியாது, இந்த தேசத்திலிருந்து ஏன் என்னை துரத்தி விடுகிறீர்? நான் உமது சமூகத்துக்கு விலகி பூமியில் மறைந்து நிலையற்று அலைந்து திரிகிறவனாய் நான் மாறிவிடுவேன். இனி என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை உயிரோடு விடமாட்டான், என்னை கொன்று விடுவானேன்னு சொல்லி அவன் அஞ்சினான். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் அடையாளத்தை போட்டான். அவன் சொல்றான், ஆண்டவரே, இப்படி என் மேல சாபத்தை கூறியிருக்கிறீரே, எப்படி நீ பூமியில நான் வாழ முடியும்? யாராவது என்னை பார்த்தால் என்னை கொன்று விடுவார்களே, பூமியில் நிலையற்று நான் வாழுகிற மனுஷனாய் மாறிவிடுவேனே அப்படின்னு சொல்லும்போது தேவன் சொல்லுகிறார், காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிற எவனும் அவனை கொன்றுபடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டாராம். அல்லேலூயா. இனி பூமியில் இருக்கிற ஒரு மனுஷனும் இவன் தான் காயின் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவன் ரூபத்தையும் அவன் சாயலையும் தேவன் மாற்றி போட்டாராம். இனி தைரியமா காயினே, நீ எங்க வேணாலும் போ, நான் உனக்கு ஒரு அடையாளத்தை தரிப்பித்து விட்டேன். உன்னை யாராலும் ஒன்று செய்ய முடியாது, உன்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, உன்னை யாராலும் என்ன செய்ய முடியாது, தீங்கு வருவிக்க முடியாது. நீ தைரியமா இருந்து சொல்லி ஆண்டவர் காயினுக்கு ஒரு அடையாளத்தை போட்டாராம். அல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுங்களா? பரிசுத்தாவியார் நமக்குள் இருப்பது. நான் 2007ஆம் ஆண்டு இந்த ஊழியத்தின் ஆரம்பத்து நாட்களிலே ஒரு நாள் இப்படியாய் தேவன் ஒரு செய்தியை எனக்கு சொன்னார். யார் தேவனுடைய பிள்ளைகள், யார் பிசாசனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு நாளே ஆரம்ப நாட்களிலே கொடுத்தார். தேவன் அந்த காரியத்தை மீண்டும் எனக்கு நினைவு கூர்ந்தார். அதனுடைய பிரதிபலன் தான் இந்த இரவு நேரத்துல தேவன் இந்த கொடுக்கிற ஒரு செய்தி. அல்லேலூயா. முதலாவது நாம் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகளா, பிசாசினுடைய பிள்ளைகளா, நாம் யாரா இருக்கிறோம் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஒரு அடையாளத்தை போட்டிருக்கிறாரா? காயினுக்கு எப்படி ஒரு அடையாளத்தை தேவன் போட்டாரோ அதே போல என் மேல ஒரு அடையாளம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்களும் நானும் நிதானித்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு ஒரு அடையாளத்தை என் ஆண்டவர் என் மேல் போட்டு இருக்கிறாரா? நான் தேவனுடைய பிள்ளையாக இந்த பூமியில வாழ்கிறேனா என்பது நீங்களும் நானும் இரவு நேரத்தில் நிதானித்து பார்க்க போகிறோம். வாசிக்க முடியும். யோவான் 8வது அதிகாரம் 23வது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க. நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. அல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நானோ உயர்விலிருந்து உண்டானவன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு ஒரு அடையாளம் அவசியம். நாம் யாராய் இருக்கிறோம் அப்படிங்கிற நிதானித்து பார்க்கிற இரவாய் இந்த இரவு இருக்க போகிறது. அல்லேலூயா. 1 யோவான் 3வது அதிகாரம் 12வது வசனம். தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரிகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததின் நிமித்தம்தானே பொல்லாங்கினால் உண்டானவர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்களா?
தாழ்வில் உண்டானவர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள். ஆமா, அதே யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசனானவனால் உண்டானவர்கள். அப்போ தாழ்வில் உண்டானவர்கள் இருக்கிறார்கள், பொல்லாங்கனால் உண்டானவர்கள் இருக்கிறார்கள், பிசாசினால் உண்டானவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. அந்த இயேசு சொல்றாரு, நான் உயர்விலிருந்து உண்டானவன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உயர்விலிருந்து உண்டானவன். நாம் எப்படி இருக்கிறோம்? தேவனால் பிறந்தவர்கள் எப்படி வாழ வேண்டும்? நமக்கு என்ன அடையாளங்கள் தேவை என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம ஆவிக்குரிய வாழ்வில நம்முடைய பிறப்பு மிகவும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த உலகத்துல இயேசு கன்னி மரியாளின் வயிற்றில பிறந்த போது யோசேப்புடைய சாயலும் அவருக்கு இல்லையாமா, மரியாளுடைய சாயலும் அவருக்கு இல்லையாமா. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா சொல்லுவாங்க, அப்பாவுடைய முக சாயல் அப்படியே இருக்குது, அம்மாவுடைய முகசாயல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், அவருக்குள்ள தேவ சாயல் இருந்துதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் இயேசு எங்க போனாலும் ஒரு கூட்டம் பின்னாடியே வரும். அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இயேசுவுக்குள்ள இருந்தது. ஒரு நாட்கள் 3 நாட்கள் இயேசுனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாங்க ஜனங்க. தண்ணி குடிக்கல, சாப்பிடல. அவர் வார்த்தையினால் என்ன செய்தார்கள்? அவர்கள் 3 நாட்களும் பலனடைந்தாங்க. இயேசு நினைத்த அந்த 3 நாட்களும் என்னுடைய வார்த்தையினால பலனடைந்தவர்கள் வீட்டுக்கு திரும்ப போகும்போது அவங்க பலன் குன்றி போகக்கூடாது என்பதற்காக, அவர்கள் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த வனாந்தரத்துல 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 புருஷர்களுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போஷித்தார் என்பதை நம் வேதத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப இயேசுவினிடத்துல ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தது, தேவ சாயல் இருந்தது. தன்னுடைய தாயும் தகப்பனாய் இருக்கிற யோசேப்புடைய சாயலோ மரியாளுடைய சாயலோ இயேசுவுக்குள் இல்லையாமா. அல்லேலூயா. அவர் பதினாயிரங்களில் சிறந்தவராய் பூரண அழகுள்ளவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருந்தார் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறது, வேதமும் சொல்லுகிறது. அல்லேலூயா. இயேசுவை போர் சேவர்கள் இழுத்து கொண்டு வருகிறார்கள். தலையில முள்மூடி சூட்டப்பட்டிருக்கிறது, முகமெல்லாம் ரத்தம் வடிந்தோடி கொண்டிருக்கிறது.
அப்பொழுது முகமெல்லாம் ரத்தம் தான், சரீரத்தில் அவர் அடித்தது நிமித்தம் வேதனை தான், அநேக பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார் தான். ஆனா அந்த நேரத்துல அவர் பார்த்தார் என்று, பேதுருவை பார்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பேதுருவை பார்த்த பொழுது அவன் மனம் கசந்து அழுது ஓடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு சொன்னார், பேதுருவே, நீ 3 முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொன்ன பொழுது, நான் மறுதலிக்கவே மாட்டேன் ஆண்டவர் என்று சொன்னவன் இப்ப மறுதலித்தது நிமித்தமா அந்த நேரத்திலும் கூட ஒரு பக்க சரீரத்துல வேதனை, முகமெல்லாம் ரத்தம் வழிந்தோடுகிறது. தமக்கு முன்னாடி இருந்த அந்த பேதுருவை இயேசு பார்த்தாராம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்க்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்தக்கதான ஒரு வல்லமை அவருக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால், ஒரு அடையாளத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்தவர்களாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு உலகத்தோட வாஞ்சை இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விசையாவது என் வாழ்க்கையில இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. இல்ல இயேசுவை நான் பார்க்க வேண்டும் என்று இல்லைனாலும் கூட, இயேசு நம்மை பார்ப்பதற்கு ஒரு தடவையாவது அவருக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு அடையாளத்தை இயேசு போட வேண்டும் என்று சொன்னால், உங்க வாழ்க்கையில என் தேவன் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான நெருக்கங்களை இயேசு மாற்ற வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நீங்கள் ஒரு விசையாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்கணும். இல்லைனா இயேசு என்னை பார்ப்பதற்கு நான் இடம் கொடுக்க வேண்டுகிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, பேதுருவுடைய வாழ்க்கையை மாற்றின இயேசு, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வேதனையிலும் அந்த பாடுகள் மத்தியிலும் இயேசு பேதுருவை பார்த்தவுடனே அவனுடைய வாழ்க்கையில எல்லா நிலைமைகளை மாற்றி, அல்லேலூயா, அல்லேலூயா, அநேக ஜனங்களுக்கு பேதுருவை பிரயோஜனமாக தேவன் மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவன் அடையாளத்தை போட வேண்டும் என்று சொன்னா, நமக்குள் அடையாளங்கள் வேண்டும் என்று சொன்னா, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது வாசிப்போம். 1 யோவான் 2வது அதிகாரம் 29வது வசனம். அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
நாம் உலகத்தில் உண்டானவர்கள் அல்ல, பொல்லாங்கனால் உண்டானவர்கள் அல்ல, பிசாசினால் உண்டானவர்கள் அல்ல. நான் தேவனால் பிறந்தவன் என்று யாரெல்லாம் நம்புகிறீர்களோ அவர்களுக்கு முதலாவது இருக்க வேண்டிய அடையாளம் என்னன்னு தெரியுங்களா? நீதியை செய்கிறவன் அவரில் பிறந்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தேவன் நமக்கு போட்டிருக்கிற முதல் அடையாளம் நீதியை செய்கிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டுமா? நீதியை செய்கிறது என்னன்னு பார்த்தா மத்தேயு 3:15, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். அல்லேலூயா. நீதியை செய்கிறதுன்னு சொன்னா சரியான விதத்துல ஞானஸ்நானம் எடுக்கிறது, அதுதான் நீதியை செய்கிறது. சரியான விதத்துல பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் எடுக்கிற ஒவ்வொருவரும் தேவனால பிறந்திருக்கிறவர். அல்லேலூயா. முதல் அடையாளம் அதுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்ப நம்ம சரியான ஞானஸ்நானம் எடுக்கிறோமோ அதற்கு பிறகு இந்த பூமிக்குரிய காரியத்தை சிந்திக்க கூடாது. இந்த பூமிக்குரிய காரியத்துக்காக சபைக்கு வரக்கூடாது. நாம் தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்களாய், பரத்தில் உள்ளவைகளை சிந்திக்கிறவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்த பிறகு இந்த பூமிக்குரிய காரியத்தை குறித்து, இந்த பூமிக்குரிய காரியத்தை சிந்தித்தே சபைக்கு வருகிற கூட்டங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு தேவனால் நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம் என்கிற அடையாளம் நமக்கு இருக்கிறதா என்று நீங்கள் பார்க்கும் பொழுது, நீங்கள் உலகத்தின் காரியத்தை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தா அந்த அடையாளம் உங்களுக்கு இருக்காது. அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க முடியாது. தேவனுடைய காரியத்துக்காக உலகத்தின் காரியத்தை சிந்திக்காதபடி பரத்துக்குரியத்தை, தேவனுக்குரிய காரியத்தை எப்ப சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அதற்கு பேருதான் நீதியை செய்கிறவன் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. மத்தேயு 6:33 சொல்லுகிற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்ப நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரத்துல ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். 1 தீமோத்தேயு 6:11 வாசிக்கும் பொழுது, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எதை தேவனிடத்துல தேட வேண்டும், எதை தேவனிடத்துல நாட வேண்டும் என்று சொன்னால், நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் தேவனிடத்துல தேடுகிறவர்களாய் அதை நாடி பெற்றுக்கொள்ளுவர்களாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் வெளிப்படுத்தும் விசேஷம் 22:11 சொல்லுகிறது, நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஏற்பாடு காலத்துல கண்ணு போயிடுச்சுன்னா கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, இப்படி நீதி செய்கிறதா இருந்தது பழைய ஏற்பாடின் காலத்துல. ஆனா புதிய ஏற்பாடு காலத்துக்கு வித்தியாசம் உண்டு. அல்லேலூயா. என்ன பேசிட்டாங்க, நானும் 4 வார்த்தை என்ன செய்ய போறேன், அவன் என்ன செய்ய போறேன், நான் கேட்க போறேன்னு சொல்லக்கூடாது. அவன் 2 பேர் வந்து என்னை அடிக்க வந்தாங்க, நான் சொந்தத்தையெல்லாம் கூட்டிட்டு 10 பேர் போய் அடிக்க போறேன்னு சொல்லக்கூடாது. அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுடைய நீதி என்னன்னா 1 கொரிந்தியர் 6:7 வாசிங்க. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனம். 1 கொரிந்தியர் 6:7 வாசிங்க. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடு எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறதில்லை? பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் உண்டு. பழைய ஏற்பாடு கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் இருந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. அநியாயத்தை சகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த இரவு நேரத்தில் நான் தேவனால் பிறந்திருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் என்னன்னா அநியாயத்தை சகிக்கிறவளாய் இருக்கணும். அல்லேலூயா. பாடுகளை சகிக்கிறவளாய் இருக்கணும். அப்படி சகித்தீங்கன்னா உங்களுக்கு தேவன் போட்டிருக்கிற முதல் அடையாளம் நீதியை செய்கிறவன் என்று அடையாளம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ஞானஸ்தானம் எடுத்தோம். இன்னைக்கு என்ன செய்கிறது இல்லை? ஒரு குற்றம் நம்மேல் சுமத்தப்படும் பொழுது, ஒரு பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது, ஒரு அநியாயமான குற்றச்சாட்டு உங்க மேல் சுமத்தப்படும் பொழுது அதை சகிக்கிறதில்லை. பாடுகளை சகிக்கணும், துன்பங்களை சகிக்கணும், அநியாயத்தை சகிக்கணும். இந்த அனுபவம் எப்ப உங்களுக்கு வருகிறதோ அப்ப தேவன் உங்களுக்கு போட்டிருக்கிற முதல் அடையாளத்துல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்தும்படியாய் நம்ம எல்லாம் எந்திரிச்சு நின்று நாம் ஒப்பு கொடுத்து ஒரு சின்ன ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இன்னைக்கு என்னோடு பேசி இந்த வார்த்தையின்படி என்னை மாற்றுங்க. எல்லாம் கண்ணை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ சொன்னீர், நான் உயர்வில் உண்டானவன் சொன்னீங்களப்பா.
நீங்களோ தாழ்வில் உண்டானவர்கள். நாங்கள் தாழ்வில் உண்டானவர்கள் அல்லப்பா, பிசாசினால் உண்டானவர்கள் அல்ல ஆண்டவரே, பொல்லாங்கனால் உண்டானவர்கள் அல்ல. நாம் தேவனால பிறந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கை உமக்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஐயா. நாங்கள் ஒரு நாள் பிசாசின் பிள்ளைகளாய் மாறக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் சத்தியத்தை அறியாத நாள் எங்களுக்கு விடுதலை இல்லாம இருக்கிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களுக்கு நல்ல விடுதலை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஜனங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாக நான் ஜெபிக்கிறேன். ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்களா? ஜனங்கள் விடுதலையாக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்க வாழ்க்கை மறுரூபமாகட்டும் ஆண்டவரே. இந்த சபை பரிசுத்தமாகட்டும் ஆண்டவரே. இந்த சபை பிரசன்னத்தால் நிரப்பட்டும் ஐயா. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Production. Oh, song for my friend Jesus.
Na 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 na.